அனைவருக்கும் வணக்கம். january matha rasi palangal 2024. இந்த 2024ல முதல் மாதம் இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். மீனத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ஜென்மத்துல ராகு இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்றாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான், 7ஆம் இடத்துல கேது பகவான், 9ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், இதுல செவ்வாய் பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு. 12ஆம் இடத்துல சனி பகவான். மேலும் இந்த மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் மட்டும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்சிட் ஆயிட்டே இருக்கும். இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் சுக்கிரன் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. செவ்வாய் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலேயே சஞ்சாரம் செய்றாரு. பட் ஆனா இந்த மாதத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தியும் ஆயிடுவாரு. அதுலயும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ அந்த ஜனவரி மாத ராசி பலன்களை ரொம்ப கிளியரா டீடைலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா 2ஆம் இடத்துல குரு பகவான், சனி பார்வையில குரு பகவான். ஸோ குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாமே கிடைக்குது. பட் ஆனா பெரிய அளவுல திருப்தி கிடைக்கல. ஏதோ ஒரு குழப்பம், மன உளைச்சல், குடும்பம் சார்ந்த வகையில கமிட்மெண்ட், கடன் சுமை இதெல்லாம் அப்படியே உங்களை ஒரு பக்கம் யோசனைக்குள்ள தள்ளுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது குடும்பத்துல மகிழ்ச்சி, ஆனந்தம், சுப விசேஷங்கள், குடும்பத்துல வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஸோ அது சார்ந்த வகையிலலாம் ஃபேவர் பண்ணும். பட் ஆனா சனி பார்வையில இருக்கிறதுனால சின்ன சின்ன தடை தாமதம், இன்னைக்கு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது 2 நாளைக்கு அப்புறம் பண்ணுவீங்க. இது போன்ற சின்ன சின்ன தடை தாமதம் தென்பட்டு நீங்களாம். பட் ஓவராலா இந்த மாதத்துல குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறுப்பினர்கள் நீங்க செய்யற விஷயங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, ஆனந்தம்லாம் கிடைக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ஃபேவரான ஒரு காலகட்டம். வாக்குனால அனுகூலம் உண்டாகும். 2ல குரு இருந்தாக்கா பேச்சு வார்த்தைகளால அனுகூலம், நீங்க சில விஷயங்களை பேசியே சாதித்துக் கொள்வீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான காலகட்டம். அடுத்ததா திருமண முயற்சி இந்த மாதத்துல கைக்குடி வருமா, நல்ல ஒரு செய்திகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது 2ல குருபலம் சிறப்பா இருக்கு. பட் ஆனா 1 and 7ல ராகு கேது, 1 and 7ல ராகு கேது இருக்கும்போது திருமணத்தை தாமதப்படுத்துவாரு. அப்படின்னா திருமணத்துல ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்துவாரு. திருமண முயற்சியில நிறைய பாத்தீங்கன்னா தடங்கள் தடங்களா வந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா திருமண முயற்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். குருபலம் சிறப்பா இருக்கு. குரு பகவான் நல்ல பலன்களை கொடுக்குற சூழ்நிலையில இருக்காரு. இந்த நேரத்துல முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணலாம். பட் ஆனா கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி இருக்கும். ஏன்னா 7ல கேது ஏதோ ஒரு வகையான குழப்பத்தை ஏற்படுத்தி அப்படியே டிலே பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால முயற்சி பண்ணுங்க, ரிசல்ட் கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கும். பட் ஆனா இந்த மாதத்தை பொறுத்தளவுல சுப விசேஷங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல நிகழ்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதனால தைரியமா உங்களுடைய முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம 1 and 7ல ராகு கேது இருக்கிறதுனால எடுக்கிற முடிவுகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. திருமண முயற்சி சார்ந்த வகையில பார்ட்னரோட ஹெராஸ்கோப்பையும் உங்களுடைய ஹெராஸ்கோப்பையும் கரெக்டா கனெக்ட் பண்ணி பொருந்துதா, பொருத்தம்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது மனிதரை திருமண முயற்சிகள்ல கொண்டு வந்து சேர்க்காதீங்க. மூன்றாவது மனிதருடைய தலையீட்டினால ஒரு சில தடை தாமதங்கள்லாம் தென்பட்டு நீங்களாம். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா திருமண முயற்சியில நல்ல செய்திகள் இந்த மாதத்துல கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது மீனத்தை பொறுத்தளவுல மேஜரா கவனம் செலுத்த வேண்டிய விஷயத்துல ஒண்ணு என்னன்னாக்கா திருமணமானவர்கள் திருமண வாழ்க்கையில கவனம் செலுத்துறது. ஏன்னா 1 and 7ல ராகு கேது, வாழ்க்கை துணையோட ஒரு சில கருத்து போராட்டம், வாழ்க்கை துணையோட பிரச்சனை, பேசிக்காம இருக்கிறது, ஒரு சில குழப்பங்கள் திருமண வாழ்க்கையில ஏற்பட்டு நீங்கிறது, ஒரு சிலருக்கு சந்தேக குணம், நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது, இப்படியே வாக்குவாதமா போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா குருபலம் சிறப்பா இருக்கு, பெரிய அளவுல பிரச்சனையோ குழப்பமோ ஏற்படல. 1 and 7ல ராகு கேது இருக்கிற காலகட்டத்துல கொஞ்சம் பொறுமையா நிதானமா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன்னா 7th ஹவுஸ்ல கேது இருக்கும்போது ஒண்ணு உடல் ஆரோக்கிய ரீதியா வாழ்க்கை துணைக்கு ஏதாச்சும் பிரச்சனையை கொடுக்குது, இதனால உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுது. அப்படின்னா வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு அப்படியே கொஞ்சம் காலத்துக்கு பேசிக்காம பிரிஞ்சிருக்கிற ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல முக்கியமான முடிவு, திருமணமானவர்கள் திருமண வாழ்க்கை சார்ந்த முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது. ஏதாச்சும் பிரச்சனை போகுது, ஏதாச்சும் குழப்பமா ஆகுதுனாக்கா அப்படியே அமைதியா கொஞ்சம் காலம் போகணும்னு அப்படியே விட்டுறணும் ஃப்ரீயா. அதை பத்தி யோசிக்கவே கூடாது. நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிலாம் போட்டுட்டு முக்கியமான முடிவுகள்லாம் இப்ப எடுக்கக்கூடாது. ஸோ அதுல எல்லாம் விழிப்புணர்வோட செயல்படணும். புரிதலோட வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா இந்த மாதத்துல திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிக்கும். அடுத்ததா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல 5ஆம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறாரு. செவ்வாய் பார்வை 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துல சின்ன சின்ன தடை தாமதம் வந்துட்டு போகலாம். 2ஆம் இடத்துல குருபலம் சிறப்பா இருக்கு. ஆகவே குடும்பத்துல குழந்தைகள் சார்ந்த வகையில மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் அந்த மாதத்துல கிடைக்க ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்தளவுல பெண்கள் இந்த அலைச்சலை குறைச்சிக்கிறது நல்லது. நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த அலைச்சலை குறைச்சிக்கணும். மன உளைச்சல், மனக்கவலை எதை பத்தியும் திங்க் பண்ணக்கூடாது. சரியா சாப்பிடணும், நல்ல தூக்கம், 8 மணி நேரம் கரெக்டா தூங்கணும், உடல் ஆரோக்கியத்தை சரிவர பராமரிச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்க சீர்வர பராமரிச்சிங்கனாலே குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா வக்ர செவ்வாய் தன்னுடைய 8ஆம் பார்வையால உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பாக்குது. ஸோ மருத்துவ செலவுகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். அதே போல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும். பிள்ளைகளோட சின்ன சின்ன கருத்து போராட்டம், வாக்குவாதங்கள்லாம் வந்துட்டு போகலாம். மேலும் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். குறிப்பா ரத்த சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் 8ஆம் பார்வையால உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ஆகவே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியா ஒரு சில வருத்தங்கள் வந்துட்டு போகலாம், மருத்துவ செலவு வந்துட்டு போகலாம். அதுல கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஓவராலா பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் சிறப்பு தான். சின்ன சின்ன தடை தாமதம், சின்ன சின்ன வருத்தங்கள்லாம் வந்துட்டு போகலாம். பட் ஆனா அது உங்களை பெருசா பாதிக்காது, கவலைப்பட வேண்டாம். அடுத்ததா கெரியர் லைஃப், அதாவது உங்களுடைய தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன், 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். ஸோ 10ல சூரியன் இருக்கிறது ஒரு வலிமை, சிறப்பு. அதுவும் 6ஆம் அதிபதி உங்களுக்கு 10ல இருக்காரு. ஸோ உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பணிச்சுமையெல்லாம் தென்படுற மாதிரி இருக்கும். பட் ஆனா நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுடைய மதிப்பு உயரும், உத்தியோகத்துல வளர்ச்சி ஏற்படும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். நீ எடுக்கிற முயற்சியில சிறப்பான வெற்றி கிடைக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்க மேல யாரெல்லாம் பொறாமப்படுறாங்களோ, உங்க மேல யாரெல்லாம் கோவப்படுறாங்களோ, உங்களுடைய மேல அதிகாரியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, உங்களுடைய எதிரி, உங்களுடைய பகைவர் யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய வெற்றியை பார்த்து அச்சமடைகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். ஸோ அது வந்துட்டு ஒரு சிறப்பு. பட் ஆனா செவ்வாயோட இணைஞ்சிருக்காரு, கொஞ்சம் கொஞ்சம் குழப்பத்தோட மன வருத்தத்தோட அந்த விஷயம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா இந்த மாதத்துல உத்தியோகம் சார்ந்த வகையில மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சிறப்பா இருக்கு. உத்தியோகத்துல இருந்த பணிச்சுமையெல்லாம் கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிரும். நீங்க மாட்டும் உங்களுடைய இடத்துல நீங்க தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி உத்தியோகத்துல வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்லையும் சூரியன் ஃபேவரா வராரு. சூரியனை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ அந்த டைமிங்ல பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு அங்கீகாரம், கௌரவப்படுத்துறது, உங்களுடைய மதிப்பு உயர்றது. ஸோ இதெல்லாம் நீங்க அனுபவிப்பீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரா இருக்கு. மேலும் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த உத்தியோகம் சார்ந்த முயற்சியில இருக்கிற நண்பர்கள்லாம் நல்ல உத்தியோக வாய்ப்புலாம் கிடைச்சிரும். ஆகவே நீங்க பிரிஸ்கா உங்களுடைய முயற்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல உத்தியோக வாய்ப்பு இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்கன்னா, ஸோ விரய சனி நடந்துகிட்டு இருக்கு. ஜென்மத்துல ராகு, குழப்பம் இருக்கும் நிறையா. என்ன பண்ணலாம், எதை சூஸ் பண்ணலாம், பிசினஸ் பண்ணலாமா இல்ல ஏதாச்சும் உத்தியோகத்தை பார்க்கலாமா, எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய குழப்பம் உங்களுக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கிற சிந்தனை மேஜரா நிறைய பேருக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சூரியன் 10ல இருக்கிற காலகட்டத்துல சொந்த காலில் நிக்கணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுல மாத கிரகங்கள் ஃபேவரா வருது. தொழில் சார்ந்த வகையில உத்தியோகம் ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஃபேவரா வருது. பட் ஆனா வருட கிரகங்கள்லாம் ரொம்ப வீக்கா இருக்கு. அதுலயும் குரு ஃபேவரா இருக்காரு. பட் இருந்தாலும் ராகு குழப்பத்தை ஏற்படுத்திட்டே இருப்பாரு. விரயத்துல இருக்கிற சனி பகவான் தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, குழப்பம், மனக்கவலை, பண விரயம், ஸோ இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓவராலாவே பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு பெருசா ஒரு சாதகம் இல்லை. பட் ஆனா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு வேற வழி இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா குரு பலம் சிறப்பாக தான் இருக்கு. பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, சேஃப்டியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், குறைவான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதத்துல பிசினஸ்ல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஆல்ரெடி நீங்க பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய தொழில்ல நல்ல ஒரு லாபம், வளர்ச்சி இதெல்லாம் இருக்கும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் அப்படியே விறுவிறுப்பா போற மாதிரி இருக்கும். மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல நல்ல லாபங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சூரிய பகவான் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு ஃபேவரா வருவார், 11ஆம் இடத்துக்கு வருவார். ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த பிசினஸ்ல நல்ல லாபம் கிடைக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ற அளவுக்கு ஒரு திருப்தி அடைகிற அளவுக்கு ஒரு அளவுக்கு பொருளாதார நிலை அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. ஓவராலா கெரியரை பொறுத்த அளவுல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்க இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, எந்த ஒரு சேஞ்சஸும் வேண்டாம். ஜென்மத்துல இருக்கிற ராகு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சிந்தனையில உருவாக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஜாப் அப்படி இல்லைனாக்கா உங்களுடைய பிசினஸ் ஏதோ ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வந்துட்டு போகலாம். ஸோ அதுக்கெல்லாம் இப்போ இடம் கொடுக்க வேண்டாம். இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, அதுதான் சிறப்பு. நல்ல பலன்கள் கிடைக்கும் டெஃபினட்டா இந்த மாதத்துல. அடுத்து அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல சூரியன் ரொம்ப ஃபேவரா வராரு. 10ல 11ல சூரிய சஞ்சாரம் இருக்கும். அதே போல சுக்கிர பகவான் 10க்கு வருவாரு, புதன் பகவான் 10க்கு வருவாரு. ஸோ மாதத்தோட ஸ்டார்டிங் சிறப்பா போகுது. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் அது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி ஒரு நல்ல மாற்றத்தை அடைவீங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா நல்ல லாபங்கள், நல்ல வளர்ச்சிகள்லாம் கிடைக்கும். திடீர் அனுகூலங்கள் பொருளாதாரத்துல ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த கடன் சுமை அப்படியே நெருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் இந்த கடன்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுப்பாங்க. கடன் சார்ந்த வகையில ரிலீஃப்மெண்ட்லாம் இந்த மாதத்துல தென்படும். உங்களுக்கு மேஜரா இருக்கிற கடன் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு வந்துருவீங்க. ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. ஓவராலா பொருளாதார ரீதியா வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கு. நிறைய விரைய செலவுகள் இருக்கு. ஒரு சிலருக்கு சுப விரைய செலவுகள் குடும்பத்துல இருக்கலாம். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றது. மேலும் இந்த பொருளாதார ரீதியா ஒரு சில குழப்பங்கள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். ஜென்மத்துல இருக்கிற ராகு மன அமைதி இல்லாத சூழ்நிலை, மனக்குழப்பம், தேவையில்லாத சிந்தனை இதெல்லாம் கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா பொருளாதார சூழ்நிலையை பொறுத்தளவுல பெருசா ஸ்டேபிளா இல்ல. பட் ஆனா வரவு செலவு எல்லாத்துக்கும் கரெக்டா இருக்கு. கமிட்மெண்ட்லாம் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்றீங்க. ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மீனத்தை பொறுத்தளவுல கடந்த வருடம் எப்படி போயிருக்குனாக்கா நிறைய பாத்தீங்கன்னா மருத்துவ செலவு, நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா நிறைய பிரச்சனை இப்படி கொண்டு போயிருக்கும். இப்போதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உடல் ஆரோக்கியத்துல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டே வரீங்க. உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்த குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் ஒரு ஒரு நிவர்த்தியா கிடைச்சிட்டே வருது. ஏன்னா கேது பகவான் 8ல இருந்து 7க்கு டிரான்சிட் ஆயிருக்காரு. மேஜரா இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் இப்ப சொல்யூஷன் கிடைச்சிரும். குரு பார்வையும் 8ஆம் இடத்து மேல விழுது. ஆகவே உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் வீக்னஸ் இருக்குன்னா சோ அதுல எல்லாம் இப்ப ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டா கிடைச்சிரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு இப்ப இடமே இருக்காது. சோ அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்குது. 7ஆம் இடத்துக்கு கேது வராரு. அதே சமயத்துல விரயஸ்தானத்துல சனி பகவான். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவுகள் இருக்கலாம். தாய் தந்தை இவர்களுக்கு ஏதாச்சும் விரைய செலவுகள் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். மற்றபடி உங்களை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல ஒரு திருப்தி கிடைக்குது. அப்பாடி இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், உடல் ஆரோக்கியம் ஒத்துழைப்பு கொடுக்குது நம்ம உழைக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு நிம்மதி கிடைக்கும். ஓவராலா இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் சிறப்பு. அடுத்ததா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி போகும், இந்த ஜனவரி மாதத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து புதன் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. புதன் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஒரு ஃபேவரான கிரகம் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா வந்துட்டு 4ஆம் அதிபதி அவரு. ஸோ அவர் வந்துட்டு 9ல இருக்கிறதே ஒரு சிறப்பு தான். ஆகவே படிப்பு சார்ந்த வகையில நிறைய சிந்தனை போகும். படிப்புல மாணவ மாணவிகள் நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றத்தெல்லாம் அடைவாங்க. ஜென்மத்துல இருக்கிற ராகு பகவான் குழப்பத்தை கொடுப்பாரு நிறைய. எதை தேர்ந்தெடுக்கிறது, எதை நோக்கி பயணிக்கிறது, நம்மளுடைய கெரியர் உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு பிளான் இருக்கும். பட் ஆனால் இடையில டக்குன்னு ஒரு குழப்பம் வந்திருக்கும். இதை நம்ம சூஸ் பண்ணிருக்கிறது கரெக்டா தப்பா, நம்ம போயிட்டு இருக்க பாதை சரியா தப்பா அப்படிங்கிறது திடீர் திடீர்னு அந்த யோசனை, திடீர் திடீருங்கிற ஒரு டவுட்லாம் வரும். ஸோ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க, கிளியரா ஒரு முடிவெடுங்க, அதை நோக்கி மட்டும் பயணிங்க. டெஃபினட்டா அந்த மாதிரி வெற்றி கிடைக்கும். குழப்பத்தை தவிர்த்துட்டாலே மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது இந்த மாதத்துல காத்துக்கிட்டு இருக்கு. மேலும் படிப்பு சார்ந்த வகையில ஒரு சிலருக்கு விரைய செலவுகள் இருக்கலாம். சூரிய சஞ்சாரம் 11ஆம் இடத்துல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் மேல் படிப்பு படிக்கிற மாணவிகளுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சியால நல்ல அனுகூலங்கள், சிறப்பான வெற்றிகள் அதெல்லாம் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். ஓவராலா மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு தான். குழப்பத்தையும் கவனச்சிதறலையும் தவிர்த்துட்டீங்கன்னா இந்த மாதத்துல அதிகப்படியான நற்பலன்களை அறுவடை செய்யலாம். மொத்தத்துல இந்த ஜனவரி மாதம் மீன ராசிக்கு பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் இல்லை. கெரியர் ரொம்ப கிளீனா இருக்கு. கெரியர் வைஸா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய சிந்திக்கிற விதம், இந்த குழப்பம், குழப்பமான மனநிலை, தடை தாமதத்தை பார்த்து கொஞ்சம் பயப்படுறது, ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமா உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. And finally very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த 2024க்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த 2024 உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி 27 நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.